வணக்கம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இந்திய தேசிய real estate builders and developers நிலத்தரகர்கள் நலசங்கத்தின் சார்பில் கோவை வடக்கு மாவட்டத்தின் பொதுக்குழு மற்றும் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்தல், புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு ஆகிய முப்பெரும் விழா மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடை ஆசிரியர் காலனியில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சரவணன் தலைமை தாங்கினார். மாநில செயற்குழு உறுப்பினர்கள் தண்டபாணி, ஷமீம், மாவட்ட மகளிர் அணி தலைவி செல்வி, மாவட்ட பொருளாளர் முருகேசன், மேட்டுப்பாளையம் தலைவர் அருணாச்சலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் சிவகுமார் வரவேற்று பேசினார். இக்கூட்டத்தில் மேட்டுப்பாளையம் ஆர் சரவணன் மாநில துணை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இக்கூட்டத்தில் மாநில அமைப்பாளர் சரவணன், மாநில செயலாளர் பாலசுப்ரமணி, மாநில துணை செயலாளர்கள் செந்தில் முருகன், வடிவேல், சேலம் மாவட்ட நிர்வாகிகள் ராமநாதன், மகேந்திரன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். இக்கூட்டத்தில் கீழ்க்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிலத்தரகர்களுக்கு நலவாரியம் அமைத்து தர வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரம் பதிவு செய்யும் போது அதற்குரிய தொகையை செலுத்திவிட்டாலும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பட்டா மாறுதல் ஏற்படுவதில்லை. சார்பதிவாளர் அலுவலகங்களில் பல வில்லங்க சான்றிதழ் சரியான முறையில் தேடுதல் செய்யாமல் சான்றிதழ் வழங்கப்படுவதால் அதில் குளறுபடிகள் ஏற்படுகிறது. அதை சரி செய்ய வேண்டும். பத்திரப்பதிவு துறையில் உள்ள குறைகளை தெரிவிக்கவும் மற்றும் பொதுமக்களின் பதிவு சம்பந்தப்பட்ட குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் மாவட்ட அளவில் அல்லது பதிவு அலுவலகத்தில் மாதத்திற்கு ஒரு முறை குறை கேட்பு கூட்டத்தில் மாவட்ட அலுவலர் தலைமையில் நடத்தப்பட வேண்டும் உட்பட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் வழக்கறிஞர்கள் செல்வகுமார், பாலசுப்ரமணியம் மற்றும் ராஜேந்திரன், ரங்கராஜ், சுப்புராஜ், பொன்ராஜ், முத்துராஜ், மாணிக்கம், டேவிட், கார்த்திக் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முடிவில் கனகராஜ் நன்றி கூறினார். மேட்டுப்பாளையம் செய்திகளுக்காக யுவராஜ்.